அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் இப்போது இஸ்லாமிய புத்தாண்டில் இருக்கிறோம். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு. புத்தாண்டுன்னு சொன்னால் நம்ம பொதுவாக நம்ம பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டு தான் நினைவுக்கு வரும். அதே போல் தமிழ் புத்தாண்டு வரும். இந்த இஸ்லாமிய கேலண்டர் படி முஹர்ரம் மாதம் முதலாவது மாதம். இந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி அஞ்சாவது நாளில் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். மாதங்களை என்ன பன்னிரண்டு வரலாம் உனக்கேன் ஆசை மேலொன்று கூட்ட அப்படின்னு சொல்லி பழைய படப்பாடல் ஒன்று ஒன்று. அந்த மாதிரி அதாவது மாதங்களுடைய எண்ணிக்கைங்கிறது பன்னெண்டு அப்படிங்கிறது உலகளாவிய அளவில். அதை இறைவன் சொல்கின்றான், மாதங்களின் எண்ணிக்கை வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து, இன்று நேற்று அல்ல, வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலிருந்து இறைவனுடைய பதிவேட்டின்படி மாதங்களுடைய எண்ணிக்கை பன்னெண்டு அப்படின்னு சொல்கிறான். அப்போ இது உலகளாவிய உண்மை. அதனால் இந்த பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது உலகம் முழுவதுக்கும் பொதுவானது. இப்போ நம்மள்கிட்ட பழக்கத்தில் வந்து நிறைய கேலண்டர் வகை இருக்குது. ஆங்கில கேலண்டர் இருக்குது, தமிழ் கேலண்டர் இருக்குது. அது போல் அதில் எல்லாம் ஜனவரி பிப்ரவரி பன்னெண்டு, அதே போல் சித்திரை வைகாசி பன்னெண்டு. இதே போல் தான் இஸ்லாமிய கேலண்டர் ஹிஜ்ரி ஆண்டை சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய கேலண்டரில் கூட பன்னெண்டு மாதங்கள். இந்த பன்னெண்டு மாதங்கள் வந்து முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காய்தா, துல்ஹஜ். இந்த பன்னெண்டு மாதங்கள் இஸ்லாமிய கேலண்டர் படி. அதில் ஒன்பதாவது மாதம் தான் நம்ம ரமலானுடைய மாதம், நம்ம அடிக்கடி அதை பற்றி பேசியிருக்கோம். அதே போல் பன்னெண்டாவது மாதம் துல்ஹஜ் மாதம். இப்போ கடைசியாக முடிஞ்சது ஹஜ்ஜுடைய காலங்கள் நடந்தது பன்னெண்டாவது மாதம். ஸோ இந்த பன்னெண்டு மாதங்கள்ங்கிறது உலகளாவிய விஷயம். அதே போல் இந்த மாதங்களுடைய எண்ணிக்கை, அந்த மா நாட்களுடைய எண்ணிக்கை, மாதங்களை கணக்கிடும் போது நாட்களுடைய எண்ணிக்கையில் வித்தியாசப்படுது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சொல்கிறாங்க இப்போ ஆங்கில கேலண்டர் படி. அவங்களுக்கு வந்து என்ன கணக்கு வைக்கிறாங்க, நள்ளிரவுக்கு பிறகு அடுத்த நாள் ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி பார்த்தா, இல்லை சூரிய உதயத்துலேருந்து, இப்போ தமிழ் கேலண்டர்னா சூரிய உதயத்துலேருந்து கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வச்சுருக்காங்க. ஆனால் இஸ்லாமிய கேலண்டர் படி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நாட்கள் தான். எதை எதை வச்சு கணக்கிடுறாங்கன்னு சொன்னால், இந்த இஸ்லாமிய கேலண்டர் வந்து சந்திரனை அடிப்படையாக கொண்டது. சந்திரனை அடிப்படையாக கொண்ட கேலண்டரு. அப்போ சந்திரனுடைய தோற்றம் மறைவு இருக்குல்ல, இதில் வந்து நமக்கு வித்தியாசத்தை பார்க்கலாம். இப்போது நள்ளிரவில் எந்த வித்தியாசமும் தெரியாது. அதே போல் சூரிய உதயத்தில் கூட சூரிய உதிக்கிறது ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. நேரம் தான் வித்தியாசமாகும். தெரியும் ஒவ்வொரு மாதத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எப்படியும் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் பத்து நாளைக்கு பிறகு ஒரு சேஞ்ச் வந்துட்டு இருக்கும். டைமில் மட்டும்தான் வித்தியாசம் வருமே தவிர மற்றபடி சூரிய உதயத்திலேயோ அல்லது நள்ளிரவுலையோ எந்த வித்தியாசத்தையும் நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் இறைவன் வந்து திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் இந்த வளர்ந்து தேயக்கூடிய பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கின்றார்கள். நபிகிட்ட சொல்கிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அது வந்து மாதங்களை கணக்கிடுவதற்காக அப்படின்னு சொல்கிறான். அப்போ மாதங்களை கணக்கிடுவதற்கு சரியான வழிமுறை வந்து சந்திரன் தான். ஏன்னா சந்திரனில் முதல் பிறை பார்க்கும்போது சின்னதாக தெரியும், கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளரும், அப்படியே போய் முழு நிலவாகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு ஒரு நாள் காணா போகும். ஆக சந்திரனை அடிப்படையாக கொண்ட கேலண்டரில் இருபத்தொம்போது, ஒரு மாதம் இருபத்தொம்போது, ஒரு மாதம் முப்பது, இப்படி மொத்தம் ஆறு மாதம் இருபத்தொம்போது, ஆறு மாதம் முப்பதுன்னு பார்த்தா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு நாட்கள். அதனால தான் இப்போ நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய ஆங்கில ஆண்டுக்கும் இஸ்லாமிய கேலண்டருக்கும் இடையில அந்த பதினோரு நாள் வித்தியாசம் வரும். ஒவ்வொரு வருஷமும் அந்த பதினோரு நாள் அட்வான்ஸ் ஆகிட்டே போகும். இப்போ போன வருஷம் ரமலான் ஆரம்பிச்சது, அல்லது ரம்ஜான் பெருநாள் வந்தது, இந்த வருஷம் ரமலான் பக்ரீத் பெருநாள் வந்தது. இதை இதை வந்து அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு நாள் முன்னாடியே வந்திருக்கும். ஸோ இந்த வித்தியாசம் தான். அதனால தான் முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு அது ஜனவரிலையும் இதில் டிசம்பர்லேயும் ரம்ஜான் வரும், அல்லது ஜனவரிலையும் டிசம்பர்லேயும் பக்ரீத் வரும். அது மாதிரி இந்த இந்த வித்தியாசம் வந்து அதனால தான் அந்த பதினோரு நாள் வித்தியாசம் வர்றதுனால தான் அந்த மாதிரி வருது. ஸோ இந்த சந்திரனை அடிப்படையாக கொண்ட கேலண்டர், அதில் முதல் மாதம் தான் மொஹர்ரம் மாதம். இந்த மொஹர்ரம் மாதத்துடைய சிறப்பு கண்ணியம் இதெல்லாம் பற்றி நம்ம சொன்னோம்னு சொன்னால், இப்போ மொ மொஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாள், மொஹர்ரம் மாதங்கிறது வருஷத்துடைய ஆரம்பம், முதல் முதல் மாதம். அதில் பத்தாவது நாள் இருக்குல்ல, அந்த பத்தாவது நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து மக்காவிலேருந்து மதினாவுக்கு வந்தபோது அங்கேருந்த யூதர்கள்லாம் வந்து அந்த நாளில் நோன்பு வச்சாங்க, நோன்பு பிடிச்சாங்க. எதுக்காக வைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரௌனுடைய கொடுமையிலேருந்து காப்பாற்றப்பட்ட நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மூசாங்கிற மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு இறை தூதர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி வந்த இறை தூதர். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு அதிகமான இறை தூதர்கள் இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க, உலகத்தின் பல பகுதிக்கும் வந்திருக்காங்க, பல மொழிகளுக்கும் வந்திருக்காங்க. அப்போ அதில் ஒருத்தர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம்ங்கிறவர். அவர் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தவர். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மூசா வந்து எங்களுடைய சகோதரர், அதாவது இறை தூதர்கள் வரிசையில் இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக வர்றார். முதல் இறை தூதர், முதல் மனிதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம்லேருந்து ஆரம்பித்து சாலமன், டேவிடு, நோ நோவா இப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த வரிசையில் தான் ஜீசஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் ஒரு இறை தூதர். அவருக்கு பிறகு அவருக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ஸோ ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடி வந்தவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய அந்த மோசஸ் என்று சொல்லுவாங்க, அந்த இறை தூதர். ஸோ இந்த மோசஸ் வந்து அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றினார். அதாவது அந்த பனி இஸ்ராயல் மக்களை அந்த ஃபிரௌன் வந்து ரொம்ப கொடுங்கொடுமையாக ஆட்சி செஞ்சிட்டு இருந்தான். அவங்களுக்கு பய பல தொல்லைகளை தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுத்துட்டு இருந்தான். ஸோ அவங்கள்ட்டேருந்து அந்த ஃபிரௌன்ட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக இறைவனுடைய கட்டளை, அந்த அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த மக்களை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. அப்போ இவர் போகிறாருன்னு தெரிஞ்சு பின்னாடியே விரட்டிக்கிட்டு வந்தாங்க. ஃபிரௌனும் அவருடைய படைகளும் விரட்டிக்கிட்டு வந்தாங்க. ஒரு இடத்துல வரும்போது எதிர கடல் வந்துருச்சு, பின்னாடி இவங்க துரத்திக்கிட்டு வர்றாங்க. அப்போ அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஆஹா நம்ம வந்து இப்போ மாட்டிக்கிட்டோம், இப்போ முன்னாடி கடல் இருக்குது, பின்னாடி ஃபிரௌனுடைய படை விரட்டிக்கிட்டு வருது, நாம் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இறைவனுடைய கட்டளைப்படி அந்த கைத்தடியை கொண்டு அடித்தார். அந்த கடல் ரெண்டாக பிளந்தது. இதெல்லாம் வரலாறு. இது வந்து அந்த பேர் என்ன, டென் கமாண்ட்மெண்ட்ஸ்னு ஒரு படமெல்லாம் கூட இருக்குது. அதை தெ தெரியாதவர்கள் அதை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இது அந்த நடந்த வரலாறை அவங்க படமாக எடுத்து வச்சுருக்காங்க, டென் கமாண்ட்மெண்ட்ஸ்னு சொல்லி. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த கடலில் த அந்த கைத்தடியை கொண்டு அடித்தார். கடல் வந்து ரெண்டாக பிளந்தது. இறைவனுடைய அத்தாட்சி இதெல்லாம். யாருக்கும் உதவி செய்ய நினச்சிட்டான்னா எந்த வகையில் வேணாலும் இறைவனுடைய உதவி கிடைக்கும். ஸோ அதில் இது ஒரு அற்புதம். அந்த இறை தூதர்களுக்கு பல அற்புதங்கள் கொடுக்கப்பட்டது, அதில் இதுவும் ஒரு அற்புதம். அவர் கைத்தடியை கொண்டு அடித்தார், அந்த தண்ணீர் வந்து முழுசாக அப்படியே பிளந்து அவங்களுக்கு பாதை விட்டுச்சு. இவங்க எல்லாம் அது வழியாக கடந்து போனாங்க. இதை பார்த்துக்கிட்டு பின்னாடி வந்த அந்த ஃபிரௌனும் அவருடைய படைகளும் அதே போல் உள்ளே நுழைஞ்சாங்க. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய அந்த பனி இஸ்ராயல் மக்களும் முழுமையாக அந்த பக்கம் வெளியேறின பிறகு கடல் மீண்டும் ஒன்றா சேர்ந்தது. அப்போ இறைவனுடைய கட்டளைப்படி அந்த கடல் வந்து மீண்டும் ஒன்றா சேர்ந்தது. அப்போ அங்கே அந்த மோச இவன் சொன்னான், ஃபிரௌன் சொன்னான், நான் இப்போ வந்து இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன் அல்லது மூசா ஹாரூனுடைய இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன் சொல்கிறான் சொல்கிறான் அந்த ஃபிரௌனு. அப்போ இறைவன் சொல்கிறான், உனக்கு இப்போ தான் டைம் வந்தது. ஏன்னா அவன் கண்ணுக்கு நேராக பார்த்துட்டான். இதுக்கு முன்னாடி பல அத்தாட்சிகள் அவனுக்கு காட்டப்பட்டது, பல அற்புதங்கள் காட்டப்பட்டது, மோஜிசான்னு சொல்லக்கூடிய அற்புதங்கள் காட்டப்பட்டது. அப்போல்லாம் நம்பலை. ஏன்னா இப்போ வந்து நேருக்கு நேரம் அவன் பார்த்த பிறகு அவனால் மறுக்க முடியல. ஸோ நான் வந்து இவனை இவரை வந்து மோசஸ் மற்றும் ஹாரூனுடைய மூசா மற்றும் ஹாரூனுடைய இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவன் சொன்னான். அப்போ இறைவன் சொன்னான், உனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து தண்டனையை பார்த்த பிறகு நீ வந்து ஏற்றுக்கொள்றதுல பிரயோஜனம் இல்லை, இருந்தாலும் உன்னுடைய உடம்பை வந்து நம்ம பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னான். பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு படிப்பினைக்காக பாதுகாப்போம்னு சொன்னால் அந்த வாக்குறுதி பின்னாடி வந்து அந்த ஃபிரௌனுடைய உடல் கண்டுபிடிக்கப்பட்டு கெய்ரோ மியூசியத்தில் இன்றைக்கும் இருக்குது. ஃபாரோன்னு சொல்லி போட்டிங்கன்னா இது கிடச்சிரும், நெட்டில் பார்த்தா கிடைக்கும். அந்த ஃபிரௌனுடைய உடல் வந்து பாதுகாக்கப்படுது. இது இறைவனுடைய அந்த வாக்குறுதி அடிப்படையில் உன்னை வந்து உன்னுடைய உடம்பை பாதுகாப்புன்னு இறைவன் சொல்லியிருந்த அடிப்படையில் அது இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த அந்த நாள் வந்து இந்த நாள் அப்படின்னு சொன்னாங்க. முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அந்த பனி இஸ்ராயல் மக்கள், அதுலேயும் குறிப்பாக இவர் மூசா அலைஹிஸ்ஸலாமும் அவருடைய மக்களும் காப்பாற்றப்பட்ட நாள், அதற்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் வந்து நோன்பு பிடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நபிசுல்லாசன் சொன்னாங்க, இறைத்தூதர்கள் வரிசையில் அவரும் என்னுடைய சகோதரர் தான், ஸோ நாங்களும் அதற்கு உரிமைப்பட்டவர்கள் சொல்லிட்டு அவங்க நோன்பு பிடிச்சாங்க. அதேமாரி தோழர்கள் கேட்டபோது, சரி நான் ஒரு ஒரு நாள் சேர்த்தே நோன்பு பிடிக்கலாம், ஒரு நாள் முன்னாடி கூட சேர்த்து நோன்பு பிடிக்கலாம், ரெண்டு நாட்கள் ஒன்பது பிறை ஒன்பது பத்தில் நோன்பு பிடிக்கிறது வந்து நபிசுல்லாசம் அவர்கள் சொல்லித்தந்த வழிமுறையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அந்த மொஹர்ரமுடைய பத்தாவது நாள். மொஹர்ரமுடைய பத்தாவது நாளில் பல நல்ல சம்பவங்கள் நடந்திருக்கு. என்ன அது வந்து இது போல் மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டது, அதே போல் மீன் வயிற்றிலேருந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டது, இது போல் பல நல்ல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் பிற்காலத்தில் நடந்தது. நபிசுல்லாசம் காலத்துக்கெல்லாம் பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு போரில் வந்து ஷஹீதாக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அந்த இதை நினைவாக வைத்து நாங்கள் துக்கம் அனுஷ்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு சில மக்கள் செய்கிறாங்க. அது வந்து இஸ்லாமிய அடிப்படையில் சரியில்லை. ஏன்னு சொன்னால் ஒரு இறப்புக்காக இது கொண்டாடுறதா இருந்தால், துக்கம் அனுஷ்டிக்கிறதா இருந்தால் மூன்று நாட்கள் தான், அதிகபட்சமாக மூன்று நாட்கள் தான். யார் இறந்திருந்தாலும் சரி, எந்த உறவு இறந்திருந்தாலும் அவர்களுக்காக துக்கம் அனுசரிக்கிறதுங்கிறது மூணே நாள் தான். அந்த மூணு நாளைக்கு பிறகு நார்மல் லைஃபுக்கு வந்துடணும். வருஷா வருஷம் துக்கம் கொண்டாடுறதுங்கிறதெல்லாம் இஸ்லாமில் கிடையவே கிடையாது. ஒரே ஒரு எக்ஸம்ஷன் என்னென்னா, கணவன் இறந்துட்டார்னா மனைவி வந்து நாலு மாதம் பத்து நாள் காத்திருப்புன்னு சொல்லக்கூடிய அந்த இத்தா பீரியடுக்கு அவங்க வந்து துக்கம் அனுசரிக்கணும். மறு திருமணம் பண்ணுறதா இருந்தால் அந்த நாட்களுக்குள்ளே பண்ணக்கூடாது. ஸோ தன்னை அலங்காரம் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்குது. அது கணவன் இறந்துட்டா மனைவிக்கு மட்டும். இதை தவிர வேறு எந்த உறவு இறந்தாலும் அவர்களுக்காக துக்கம்ங்கிறது மூன்று நாட்கள் தான். அதனால் இந்த இவர் நபிசல்லாசம் அவர்களுடைய பேரன் வந்து கொல்லப்பட்டார், ஷஹீதாக்கப்பட்டார், அதுக்காக நாங்கள் துக்கம் அனுசரி அனுசரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது அது வந்து சரியான இஸ்லாமிய வழிமுறை இல்லை. இதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த முஹர்ரம் இது வந்து ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு முதல் மாதம் முஹர்ரம், பன்னெண்டு மாதங்கள் நம்ம சொன்னோம். அதே போல் இந்த முஹர்ரம் மாதத்துடைய பத்தாவது நாளில் நாம் நோன்பு பிடிக்கணும். ஒம்பது பத்தில் நோன்பு பிடிக்கணும். ஒன்பதாவது நாள் நோன்பு பிடிக்க முடியாதவர்கள் பத்து பதினொன்று ஆக ரெண்டு நாட்கள் நோன்பு பிடிக்கணும்னு சொல்ல சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு நபிசாசம் வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொள்வோம். இதை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொல்வோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.